வேட்புமனு குறித்து இன்று இறுதி முடிவு அவசரமாக கூடுகிறது தேர்தல் ஆணைக்குழு. மே முதலாம் வாரத்தில் தேர்தல் நடைபெறும் சாத்தியம் என்பதாகவே இந்த செய்தினை நாங்கள் அவதானிக்கலாம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் திகதி மற்றும் தேர்தல் வாக்கெடுப்பு தொடர்பில் தீர்மானம் எடுப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு வியாழக்கிழமை கூடுகிற நிலையில் இறுதி தீர்மானம் இன்று அல்லது எதிர்வரும் வாரம் அறிவிக்கப்படும் என்றும் உத்தேசிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் எதிர்வரும் ஜூன் இரண்டாம் திகதிக்கு முன்னர் தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அவதானம் செலுத்தியுள்ளதாகவும் மே மாதம் முதலாம் வாரம் அளவில் தேர்தல் வாக்கெடுப்பை நடத்துவதற்கு அதிகம் சாத்தியம் காணப்படுவதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவின் பிரதி ஆணையாளர் அச்சுதன் சிவச சிவபால சுப்பிரமணியம் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார் என்பதாக வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியில் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. உத்தேச உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து கேட்டபோதே அவரால் இது தொடர்பான விளக்கங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வெகு விரைவாக நடத்துமாறு உயர்நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவினை கௌரவமான முறையில் ஏற்றுக்கொண்டு அதற்கமைவாக நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கிறோம். அரசியலமைப்பினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ள தத்துவங்களுக்கு அமைய தேர்தலுக்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. வாக்கெடுப்புடன் தொடர்புடைய இதர அரசு நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் திகதி மற்றும் தேர்தல் வாக்கெடுப்பு தொடர்பில் இறுதி தீர்மானத்தை எடுப்பதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று கூடுகிறது. இறுதி தீர்மானம் இன்று எடுக்கப்படும் அல்லது எதிர்வரும் வாரம் எடுக்கப்படும். எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் இரண்டாம் தேதிக்கு முன்னர் தேர்தலை நடத்துவதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. எதிர்வரும் மே மாதம் அளவில் தேர்தலுக்கான வாக்கெடுப்பு நடத்தப்படலாம். அனைவருக்கும் சாதகமான வகையில் வாக்கெடுப்பு தேதி நிர்ணயிக்கப்படும். அனைத்து நகராட்சி மன்றங்கள், நகர சபைகள் மற்றும் பிரதேச சபைகள் பராமரிக்கும் வகையில் எதிர்வரும் ஜூன் மாதத்துக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட வர்த்தமான அறிவித்தல் ஒன்றை பிரசுரித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தேர்தல்கள் செலவுகளை ஒழுங்குபடுத்தல் சட்டம் தொடர்பில் அரசியல் கட்சிகளுடன் எதிர்வரும் வாரம் அளவில் கலந்துரையாடுவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்திருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக கடந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிதாக வேட்பு மனுக்களை கோரும் வகையில் தயாரிக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகள் சட்டம் மூலம் கடந்த வெள்ளிக்கிழமை பதினான்காம் தேதி வாக்கெடுப்பின்றி நூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகளுடன் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதற்கமைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதலாம் இலக்க உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகள் சட்டம் தற்போது அமலில் உள்ளது. இந்த சட்டத்தின் பிரகாரம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் ரத்து செய்யப்பட்டு புதிதாக வேட்பு மனுக்கள் கோரப்படும் என்பதான தகவலும் வந்திருக்கிற நிலையில் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக இவ்வாறு குறிப்பிடுகிறார். உள்ளூராட்சி மன்ற அதிகார சபையின் செயற்பாடுகள் என்னவென்பது தொடர்பில் தெளிவற்ற தன்மை காணப்படுவதாகவும் நடைமுறைக்கு சாத்தியமான வகையில் தேர்தல்கள் சட்டம் திருத்தம் செய்யப்பட வேண்டும் என்றும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கவினால் இது தொடர்பான மேலதிக விடயங்கள் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் அவரால் குறிப்பிடப்பட்டிருக்கிற மேலும் சில தகவல்களை நாங்கள் அவதானிக்கும் போது அரசியலமைப்பின் பிரகாரம் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைவாகவே தேர்தல் நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என்றும் தேர்தலை நடத்தும் திகதி அனைவருக்கும் சாதகமான வகையில் அமையும். உள்ளூராட்சி மன்றங்களின் செயற்பாடுகள் என தெரிவு செய்யப்படும் உறுப்பினர்களின் வகிப்பாகம் என்பது தற்போது கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இவ்விடயம் குறித்து விசேட அவதானம் செலுத்தப்பட வேண்டும். உள்ளூராட்சி மன்றங்களை பொறுத்தவகையில் அதிகார ரீதியான சிக்கல் நிலை காணப்படுகிறது. ஆகவே எதிர்வரும் காலப்பகுதியில் நடைமுறைக்கு சாத்தியமான வகையில் தேர்தல்கள் சட்டம் திருத்தம் செய்யப்பட வேண்டும். தேர்தல் முறைமை மீது நாட்டு மக்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதற்கமைவாக அரசியல் தரப்பினர்கள் செயற்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம் என்ற கருத்து இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரம் உள்ளூராட்சி தேர்தலில் கூட்டிணைவதற்கு ஏழு tamil கட்சிகளிடையே இணக்கம் வந்திருப்பதான மற்றொரு செய்தியை நாங்கள் அவதானிக்கலாம். விரைவில் விக்கி தரப்பினர் இது தொடர்பிலான ஒரு முடிவினை எடுக்க இருப்பதான செய்தியாகவே இது அமையப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கூட்டாக களமிறங்குவதற்கு இதுவரையில் ஏழு கட்சிகள் இணங்கியுள்ளதோடு மேலும் சில கட்சிகள் கூட்டில் இணைவதற்கான விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளதாக காண கிடைக்கிறது. இதே நேரம் குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்ற விக்னேஸ்வரன் தரப்பு இறுதி முடிவை விரைவில் அறிவிக்கும் என்று தெரிவித்ததோடு கூட்டணி அமைக்கும் கலந்துரையாடலில் ஈடுபடுவது குறித்தான விடயங்களும் வெளிப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே tamil தேசிய பசுமை இயக்கம் இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என்ற தகவல்களும் வெளியாக இருக்கின்றன. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி மண்டபத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற கலந்துரையாடலிலேயே இந்த இணக்கப்பாடு இவ்வாறு எட்டப்பட்டிருக்கிறது. குறித்த கலந்துரையாடலில் புளொட் தலைவர் சித்தார்த்தன், அதே நேரத்தில் கஜதீபன், இபிஆர்எல்எஃப் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், டெலோ ஊடக பேச்சாளர் ஸ்ரீன் குருசாமி, tamil தேசிய கட்சியின் தலைவர் ஸ்ரீ கந்தா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் சார்பில் வேந்தன், tamil மக்கள் கூட்டணி சார்பில் வி மணிவண்ணன், சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளர் சந்திரகுமார், ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பின் சார்பில் நாவலன் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றிருந்தார்கள். கடந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்த tamil தேசிய பசுமை இயக்கம் சார்பில் பிரதிநிதிகள் எவரும் பங்கேற்கவில்லை என்று அறிவிக்கப்படுகிறது. இந்த சந்திப்பு தொடர்பில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் சில தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஜனநாயக tamil தேசிய கூட்டணியானது எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் ஏனைய கட்சிகளுடன் இணைந்து போட்டியிடுவது பற்றிய கலந்துரையாடல்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவதாகவும், குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டத்தில் கூட்டிணைந்து போட்டியிடுவது தொடர்பிலும் சமகால அரசியல் கள நிலைமைகள் சம்பந்தமாகவும் ஆராய்ந்திருக்கின்றோம். அதே நேரம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு அப்பால் tamil மக்களின் அனைத்து விடயங்களையும் முன்னெடுத்துச் செல்வதற்காக tamil தேசிய பரப்பிலுள்ள கட்சிகளை ஒன்றிணைத்து பயணிப்பது தொடர்பில் ஆராய்ந்து வருகிறோம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். எம்முடன் இணைந்து செயற்படுவதற்கு இன்னும் சில கட்சிகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றன. அந்த வகையில் வடக்கு கிழக்கில் பரந்துபட்ட கூட்டணியாக முன்னெடுப்பதுதான் எமது நோக்கமாக இருக்கிறது என்ற கருத்துக்களை இவ்வாறு சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் விடுத்திருக்கிறார்கள்.